திமுகவின் வேர் ஆழமானது என்றும் அந்த வேர் எங்கு உள்ளது என்பதை அமித்ஷாவால் கூட கண்டுபிடிக்க முடியாது என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கல்லூரியில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் ராணியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மருத்துவ பரிசோதனை முகாம் ஆகியவை நடைபெற்றது. இதில் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், ஆட்சியர் அருணா ஆகியோர் கலந்து கொண்டு முகாம்களை தொடங்கி வைத்தனர். அதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, திமுக வேரை அசைத்து பார்க்க முடியாது என்றும் ஆழமான அந்த வேர் எங்கு உள்ளது என்பதை அமித்ஷாவால் கூட கண்டுபிடிக்க முடியாது என்றும் கூறினார்.
வேரோட அகற்றணும்னு சொல்லியிருக்காரு.
கடந்த காலத்துல எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு கட்டம் சரியில்லை, எனவே அவர் முதலமைச்சராக முடியாது என்று சொன்னார்கள். அதை தவிடு பொடியாக்கி முதலமைச்சரானவர் தலைவர் தளபதி அவர்கள். அதை போல தலைவர் தளபதியை தொடர்ந்து நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் துளி அளவு கூட கிடையாது.
இல்ல, வேரோட அகற்றணும் திமுக அப்படின்னு சொல்லி அமித்ஷா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு.
அவர் வேற அசைச்சு பார்க்கவே முடியாது. வேர் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியாது. திமுகவினுடைய வேர் அவ்வளவு தூரம் ஆழமாக பாய்ந்திருக்கின்ற வேர். எனவே திமுகவினுடைய வேரை அவர் தேடி கண்டுபிடிப்பதே அமித்ஷாவாலே முடியாது. அதில் அவங்க யாரை சொல்லிக்கிட்டா எங்களுக்கு என்ன, நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம், அவங்க யாரை சொன்னா எங்களுக்கு என்ன கவலையே இல்லை.